அன்புள்ள ஓய்வூதிய உறவுகளே வணக்கம். இன்றைய நமது மான்யக் கோரிக்கையின் மீதான விவாதத்திலும் பதிலுரையிலும் எவரும் நமது அகவிலைப்படி தொடர்பான செய்திகளை சொல்லவில்லை என்ற ஆதங்கத்தில் சோர்வடைந்துள்ள தாங்கள் கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருங்கள். துறை சார்ந்த கொள்கைக் குறிப்பேட்டில் ஓய்வூதியர்கள் குறித்து 10 இடங்களில் குறிப்புகள் உள்ளன. அதை படித்துவிட்டு இந்த பதிவை போடுகின்றேன். பக்கமெண் 41 இயக்கச் செலவுகளில் சம்பளம், ஓய்வூதியம் மற்றும் இதர பணப்பலன்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதர பணப்பலன்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பக்கமெண் 46 அரசின் நிதியுதவியுடன் ஓய்வூதியர்களுக்கு வழங்க வேண்டிய சட்டப்பூர்வ ஓய்வூதிய நிலுவைத் தொகைகள். சட்டப்பூர்வ நிலுவைத் தொகைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. பக்கமெண் 62 ஓய்வூதியர்கள் தற்போதைய விவரப்படி 95,042 பேர் என்பது பதிவாகியுள்ளது. இந்த ஓய்வூதியக் கட்டுப்பாட்டில் மொத்தம் 1,26,000 பேர் என்ற புள்ளிவிவரம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பக்கமெண் 63, 64, 65, 66 ஆகியவற்றில் ஓய்வூதிய பொறுப்பாட்சியரின் கடமைகள் எப்படியெல்லாம் நிதி பெற்று ஓய்வூதியர்களுக்கு வழங்க வேண்டிய சட்டப்பூர்வ பணப்பலன்களை வழங்க வேண்டும் என்ற வழிகாட்டுதல் நெறிமுறைகள் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளன. பக்கமெண் 1,48,149 வாழ்நாள் சான்று சமர்ப்பிப்பதை எளிமைப்படுத்தியுள்ளதை தெளிபடுத்தியுள்ளது.
மேற்குறித்த வகைகளில் நமக்கான பணப்பலன்கள் குறித்து கொள்கை குறிப்பேட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. நமக்கான அகவிலைப்படி நிலுவைகள் தற்போது ஓய்வு பெற்றோருக்கான ஓய்வுகால பணப்பலன்கள் போன்றவற்றில் நாம் கொடுக்கும் அழுத்தம் நெருக்கடி இவற்றை வைத்து எவ்வளவு விரைவாக பெற முடியுமோ அவ்வளவு விரைவாக பெறுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். தேவையான வழிகாட்டுதல்கள் அரசிடமிருந்து கிடைத்துவிட்டது. அதை பரிபாலனம் செய்பவர் போக்குவரத்துத்துறை செயலாளர்தான் என்பதை நாங்கள் ஏற்கனவே நேரில் சென்று அறிந்து உரிய அழுத்தங்கள் கொடுத்துள்ளோம். என்றாலும் சட்ட போராட்ட நிலைப்பாடுகளையும் நீதிமன்ற நெருக்கடிகளையும் ஓய்வூதியர்களின் போராட்டத்திற்கான சூழல்களையும் வெயில் காலம் முடிந்தபின் அது வெடித்து கிளம்ப தயார் நிலையில் இருப்பதையும் நேரில் விளக்கியுள்ளோம். இவற்றையெல்லாம் மீண்டும் வலியுறுத்தவும் செயலாளரை மறுபடியும் சந்திக்கவும் இருக்கிறோம். நமக்கானதை நம் கண்முன் காட்டிவிட்டார்கள், அதுவும் சட்டப்பூர்வமாகவே காட்டிவிட்டார்கள். இனி பறித்து சுவைக்க வேண்டும். பறிக்கும் வரையிலாவது யாரும் யார் மீதும் எந்தவித குற்றச்சாட்டுகளையும் வீசாமல் அமைதி காத்து பத்தாண்டுகால பரிதவிப்பை பூர்த்தி செய்வோம். மேலே குறிப்பிட்ட கொள்கை குறிப்பேட்டில் நான் தெரிவித்துள்ளவற்றை நீங்களும் சரிபார்த்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். சௌ ஆரோக்கிய ராசு, மாநில பொது ஆலோசகர், அரசு போக்குவரத்து ஓய்வூதியர் நல மீட்பு சங்கம், பதிவு எண் 117/2023, சென்னை.
ஓய்வூதிய தொடர்பான செய்திகளை தொடர்ந்து பெற்றிட சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட வேண்டுகிறோம்.